வணக்கம் மக்களே, எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? ஓகே மக்களே, எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்னடா நம்ம ஒய்ஃப் வந்து பத்தால் நிற்கிறாங்களே அப்படின்னு நினைப்பீங்க. அவங்க வந்து எதுக்கு நிற்கிறாங்கன்னா, அவங்களுக்கு வந்து ஆப்ரேஷன் பண்ணி உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். அதனால் அவங்களால சமையல் செய்ய முடியறதில்ல. அதிகமாக செய்கிறாங்க, ஆனால் அதிகமாக நிற்க முடியாது. அது இல்லாமல் அதிகமாக பேச முடியாது, சவுண்டாக பேச முடியாது அவங்களால. அதனால் அவங்கள நிற்க வச்சு ஒரு இன்ட்ரோ கொடுக்குறேன். அதனால தான் நான் செய்கிறேன். அவங்க சேனலை பாருங்கள், அவங்க சேனலில் நம்ம சேனலில் பாருங்கள். பார்த்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, இப்போ எப்படி உடம்பு பரவாயில்லையா? எப்படி
இப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல. இன்னைக்கு தான் ஸ்டிச்சு
ஏதோ ஓரளவு பரவாயில்ல மக்களே, கொஞ்சம் கொஞ்சம் பரவாயில்ல. இருந்தாலும் அவங்களால செய்ய முடியாது, சவுண்டு அதிகம் பேச முடியாதுன்னு நான் பேசுகிறேன்.
இன்னைக்கு தான் ஸ்டிச்சிங் எடுத்துட்டு வந்தோம்.
இதாக போய் தையலே பிரிச்சுட்டு வந்திருக்கிறோம். ஓகே, அதனால் அவங்களால பேச பேச முடியாது. ஓகே, நம்ம செய்யலாம். அதுக்கு மேலே நம்ம சேனலுக்கு என்ன பண்ணணும்
லைக் பண்ணணும், ஷேர் பண்ணணும், கமெண்ட் பண்ணணும், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
பண்ணிடுங்க, மறக்காமல் பண்ணிடுங்க.
பெல் பட்டனை ஆல்ல போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.
இன்னொன்று, நம்ம சேனலில் என்ன வீடியோன்னு சொல்லவே இல்லை.
ஓகே,
நம்ம சேனலில் இன்றைக்கி எக் நூடுல்ஸ் பண்ணலான்ட்டு இருக்கிறோம். ஆமாம் மக்களே, எக் நூடுல்ஸ் தான். அது எப்படி பண்ணுறேன் ஏது பண்ணுறாங்கிறது பாருங்கள். வீட்டிலே செய்யலாம், கடை ஸ்டைலில் வீட்டிலே பண்ணலாம். நான் வந்து இன்றைக்கி சிக்கன் நூடுல்ஸ் தான் பண்ணலான்னு ஒரு ஐடியா. பட் எங்கள் சில்லி க வாங்கலான்னு கடையில் போனால் கடையில் சில்லி இல்லை, தீர்ந்து போச்சுன்ட்டாங்க. அதனால் வேறு கடையில் வாங்கலான்னா கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. சரி பண்ண முடியல, வாங்க சில்லி வாங்க முடியல. ஓகேன்னு சொல்லிட்டா சரி முட்டை போட்டு இன்றைக்கி எக் நூடுல்ஸ் பண்ணிடலாம், அது சூப்பராக இருக்கும், அருமையாக இருக்கும். அதான் இன்றைக்கி செய்ய போகிறோம். ஓகே, எங்கள் ஒய்ஃபுக்கு இந்த எக் நூடுல்ஸ்லாம் இருக்கட்டும், சிக்கன் நூடுல்ஸாக ரொம்ப பிடிக்கும். அதனால் அவர் சிக்கன் சாப்பிடக்கூடாது மெயினாக. அதனால தான் நாங்கள் எக் வச்சு செய்கிறோம்.
ம்
ஓகே, செய்யலாமா?
ஓகே,
ஓகே வாங்க, குழந்தைகளுக்கு பிடிச்ச எக் நூடுல்ஸ் செய்ய ஆரம்பிக்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
போகலாம்.
மக்களே, எக் நூடுல்ஸ் செய்யறதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டு பக்கத்தால் கடையில் கிடைக்கும் இந்த மாதிரி நூடுல்ஸ் கிடைக்கும் பாருங்கள். கெட்டியாக வந்து கிடைக்கும். அந்த மாதிரி வாங்கி போட்டிங்கன்னா உங்களுக்கு சாப்பிட்ற குழந்தைங்க சாப்பிட்றதுக்குள்ள கொஞ்சம் திக்னஸாக இருந்தால் கொஞ்சம் சாப்பிட்ற கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி பாருங்கள், கொஞ்சம் சன்னமாக இருக்கிற மாதிரி உங்களுக்கு கடையிலேயே கெ கிடைக்கும். உங்களுக்கு இருபத்தேழு ரூபா முப்பது ரூபாய்க்கு இந்த மாதிரி பேக்கெட்டில் விற்பாங்க. இந்த மாதிரி நூடுல்ஸு கிடைக்கும். அதை வாங்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா வேக ரொம்ப வேக வச்சிடக்கூடாது. பார்த்தீங்கன்னா ஓரளவு ஒரு தொண்ணூத்தொம்பது சதவீதம் நல்லா வேகணும். பார்த்துங்க, ஒரு அடி பார்த்தீங்கன்னா ரப்பர் மாதிரி இருக்கணும் வச்சுங்களேன். பார்த்தீங்கன்னா ரப்பர் மாதிரி இருக்கணும். அந்தளவு வேக வச்சு வடித்து என்ன பண்ணுறீங்கன்னா மேலே வந்து பச்சை தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பாருங்கள் ஒட்டாமல் மே அதுக்கு அந்த வேக வைக்கும் போதே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்ருங்க.
வடச்சி
விட்டு நல்லா வேக வச்சுட்டு இந்த நூடுல்ஸ் நல்லா வடித்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், மேலே பச்சை தண்ணி ஊற்றி விட்டிங்கன்னா உங்களுக்கு இங்கே பாருங்கள் இந்த மாதிரி உங்களுக்கு ஒட்டாது, ஒரு பக்கம் அப்படியே ரப்பர் மாதிரி இருக்கும், நல்லாயிருக்கும். உங்களுக்கு அள்ளி போடுறதுக்கு செய்யறதுக்குலாம் ஈஸியாக இருக்கும். ச பாருங்கள் எப்படி செய்கிறங்கிறது பாருங்கள். முதல்ல இந்த மாதிரி நூடுல்ஸை வேக வச்சுக்கோங்க. பச்சையாக இருக்கிற நூடுல்ஸை வேக வச்சு இந்த மாதிரி ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஓகே, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த நூடுல்ஸுக்கு முக்கியமானது என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா, முக்கியமானது முட்டை. ஏன்னா நாங்கள் இன்றைக்கி மூணு பேக்கெட் செய்கிறோம். அதனால் நாங்கள் ஒரு எட்டு முட்டை வாங்கியிருக்கிறோம். பத்து முட்டை போட்டாலும் டேஸ்ட்டாக இருக்கும். மேக்ஸிமம் முட்டை எக் நூடுல்ஸு, அது எக் நூடுல்ஸ் இன்றைக்கி செய்கிறனால முட்டை கொஞ்சம் பத்து முட்டை போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். கொஞ்சமாக செய்கிறவங்க ஒரு அஞ்சு முட்டை மூணு முட்டை இந்த மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ நாங்கள் ஒரு எட்டு முட்டை வாங்கியிருக்கிறோம். ஓகே, இதெல்லாம் ரெடியாக வச்சுக்கோங்க. பெப்பர் தூள், அப்புறம் மெயினாக பெப்பர் தூள் வேணும், கறி மசாலு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிக்கன் தூள், இதெல்லாம் மெயினாக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முட்டைக்கோஸ். முட்டைக்கோஸ் வந்து பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஷார்ப்பாக பொடி பொடியாக அரிஞ்சு வச்சுக்கோங்க. ஒரு ஒரு கைப்பிடி அளவு பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு கைப்பிடி அளவு அரிஞ்சு வச்சுருக்குறோம். இங்கே பாருங்கள், ஒரு கைப்பிடி அளவு போடுற மாதிரி ஒரு ரெண்டு கை அளவு நாங்கள் அரிஞ்சு வச்சுருக்குறோம். ஏன்னா நாங்கள் வந்து செய்கிறது மூணு பேக்கெட் செய்கிறனால ஒரு ரெண்டு கை அளவு அரிஞ்சு வச்சுருக்குறோம். அது கூட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த நூடுல்ஸ் பேக்கெட்டு வாங்கும் போதே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொடுத்துருவாங்க, மசாலா கொடுத்துருவாங்க. இது வந்து என்னடா கலரு ஒரு பேக்கெட்டு மசாலா மாறின்னு நினைப்பாங்க. ஒரு பேக்கெட் வந்து வேறு பக்கம் வாங்கினா ஒரு ரெண்டு பேக்கெட் வேறு பக்கம் வாங்கணும். அதனால தான் இங்கே பாருங்கள், இந்த மாதிரி மசால் பேக்கெட் கொடுத்துருவாங்க. அது கூட இது வந்து ரொம்ப சாப்பிடக்கூடாது, இது கெடுதல் உடம்புக்கு. நம்ம ஏதோ ஒரு நாள் செய்யறனாலும் சாப்பிட்லாம், அதிகமாக போட்டு செய்யாதீங்க தயவுசெய்து. ஓகே, ஆனால் இது டேஸ்ட் கிடைக்கும். அதனால தான் மேக்ஸிமம் நான் ஒரு பேக்கெட்டு போடுவேன், நீங்கள் தேவைன்னா போட்டுக்குங்க. ஓகே, முன்னி நான் தேவையான பொருள் நான் இப்போ சொல்ல முடியாது, ஏன்னா செய்ய செய்ய நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். நீங்கள் பார்த்து வீடியோ பார்த்துட்டு அதுக்கப்புறம் எல்லாம் தேவையான பொருளை எடுத்து வச்சுட்டு அப்போ செய்ய ஆரம்பிச்சுக்குங்க. ஓகே, நம்ம செய்ய ஆரம்பிக்கலாமா? வாங்க இப்போ நம்ம போ செய்ய ஆரம்பிக்கலாம். மக்களே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு வடை சட்டி வச்சுக்கோங்க. ஓகே, ஒரு அளவு பெரிய வடை சட்டி வச்சுக்கிட்டு அதில் வந்து ஒரு நூறு கிராம் எண்ணெய், ஒரு நூறு கிராம் எண்ணெய் விட்டுக்குங்க. ஓகே, என்னடா எண்ணெய்க்குள்ளே ஒரு குப்பையாக இருக்குன்னு நினைப்பீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பஜ்ஜி சுட்டோம் எங்கள் வீட்டில், அந்த எண்ணெய் தான். அதனால் அந்த பஜ்ஜியோட மாவு தான் இருக்குது. க அதனால் குப்பையாக இருக்குன்னு நினச்சிக்காதீங்க, அந்த பஜ்ஜியோட மாவு தான். ஓகே, ஒரு ஒரு நூறு எண்ணெய் விட்ருக்குறோம். இப்போ இந்த எண்ணெய் நல்லா காயிட்டும். ஓகே, நம்ம எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சிட்ருக்குதா? இப்போ இந்த எண்ணெய் வந்து ஓரளவு பாதி அளவு காஞ்சதுக்கப்புறம், இந்த எண்ணெய் வந்து ஓரளவு பாதி அளவு காஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். ஓகே, இப்போயே நம்ம முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். அப்போ தான் அந்த முட்டை வந்து எண்ணெயில் வந்து நல்லா அந்த ரேக் ரேக்காக பொன்னிறமாக ஆகும். அதுக்கப்புறம் நம்ம அதை கலக்கி விட்டு அதில் முட்டைக்கோஸ் போட்டு தாளிச்சிக்கலாம். ஓகே, நான் எப்படி செய்கிறேன் நீங்கள் வந்து மேகி இந்த மாதிரி செஞ்சு தர்றதுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க.
எப்படி செய்கிற ஏது செய்கிறது பாருங்கள்.
இந்த மாதிரி நான் பக் இந்த நான் காமிச்சு பாருங்கள். இந்த மாதிரி இந்த நூடுல்ஸ் கூட கிடைக்கிற இந்த மோ அஜினமோட்டோ இந்த மாதிரிலாம் கிடச்சுன்னா அதெல்லாம் போட வேண்டாம். ஸ்கிப் பண்ணிவிட்டு நீங்கள் கறி மசால் சிக்கன் மசால் மட்டும் போட்டு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு சாப்பிடுவாங்க, ஜம்முன்னு சாப்பிடு. முட்டை ஒன்று உடச்சி ஊற்றி கொடுத்துட்டிங்கன்னா அந்த நூடுல்ஸ் கூட முட்டையை உடச்சி ஊற்றி செஞ்சு கொடுத்துட்டிங்கன்னா, எக் நூடுல்ஸ் மாதிரி செஞ்சு கொடுத்துட்டிங்கன்னா குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. முடிஞ்ச அளவு இந்த மேகி இதெல்லாம் வந்து வேண்டாம், அதை வந்து தவிர்த்துருங்க. அதுவும் இல்லாமல் இதெல்லாம் வந்து ஏதோ ஒரு நாள் கொடுங்க, அடிக்கடி கொடுக்காதீங்க. ஏன்னா இது வந்து உங்களுக்கு மைதா மாவில் செய்கிறனால வலி வயிற்று வலியெலாம் வந்துடும், பார்த்துங்க. அதனால் அதிகமாக சாப்பிட வேண்டாம், நம்மளுடைய ஒரு சின்ன ரிக்வஸ்ட். ஓகே, இப்போ நம்ம முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். ஓகே, இப்போயே நம்ம முட்டையை உடச்சி ஊற்றிட்டோம்னா அந்த முட்டை வந்து நல்லா உங்களுக்கு இதாட்டம் நல்லா வெந்துடும். ரேக் ரேக்காக உங்களுக்கு முட்டை வரும், சாப்பிட்றதுக்கு வாய்க்கு நல்லா முட்டை வரும். அதுக்காக தான் நானே இப்போயே உடச்சி ஊற்றுறேன் பாருங்க. மக்களே வாங்க, நம்ம முட்டை உடச்சி ஊற்றிட்டு இருக்கிறோம் பாருங்கள். நம்ம ஏன் முட்டை இப்போயே உடச்சி ஊற்றுறோன்னா, முட்டை வந்து நம்ம வாய்க்கு நல்லா வரும், ரேக் ரேக்காக வரும். அதனால தான் நான் முட்டை உடச்சி ஊற்றுறேன் மெயினாக. முன்னாடியே முட்டையை உடச்சி ஊற்றுற காரணம் அதனால தான். பாருங்கள், இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். நம்ம செய்கிற மாதிரி செஞ்சு கொடுத்துட்டிங்கன்னா அப்புறம் குழந்தைங்க உங்களை டெய்லி செஞ்சு கொடுத்து சொல்லுவாங்க. பார்த்துங்க. நீ சொல்லு, வீட்டுக்காரர் எப்படி செய்வார்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டுக்காரர் செய்கிறத பார்த்தீங்கன்னாக்கா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாருமே எங்கள் வீட்டில் வந்துட்டு குழந்தைக்கு குழந்தைங்க எல்லாருமே அடிக்ட் ஆயிடுவோம். அவர் எல்லாம் செய்கிறது எல்லாமே சூப்பராக செய்வார். சில்லி சிக்கன் போட்டு செஞ்சாக்கா இன்னும் அருமையாக இருக்கும். ஸோ சில்லி சிக்கன் கடை க மூடிட்டாங்க. ஸோ தீந்து போச்சுன்னு சொல்லிட்டாங்க. அதனால் நாங்கள் வாங்கலை.
இப்போ பார்த்தீங்கன்னா மக்களே, சொன்ன மாதிரி நான் உங்களுக்கு முட்டை உடச்சி ஊற்றுனதுக்கப்புறம் பாருங்கள், தீ மீடியம் வச்சுக்கோங்க. பாருங்கள், முட்டையை வந்து ரொம்ப உடனே கலரக்கூடாது, அப்படியே ரேக் ரேக்க இப்படி எடுத்து விடுங்க. அப்போ தான் முட்டை வந்து ரேக் ரேக்க கிடைக்கும். இப்படி எடுத்து விட்ருங்க சைடில், அப்படியே அது வெந்துகிட்டே இருக்கட்டும். ஓகே, இப்போ வந்து நம்ம முட்டைக்கோசும் போட்டுக்கலாம். முட்டைக்கோஸ் வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள், ஒரு கை, ரெண்டு கை, ரெண்டு பேக்கெட்டுக்கு ரெண்டு கை போட்டுக்கலாம். ஒரு பேக்கெட்டுக்கு ஒரு கை கணக்கு பண்ணிக்கங்க. ரெண்டு பேக்கெட்டுக்கு ரெண்டு கை முட்டைக்கோஸ் போட்டுக்கங்க. ஒரு கை, ஒரு பேக்கெட்டுக்கு ஒரு கை அளவு முட்டைக்கோஸ். நம்ம மூணு பேக்கெட் போட்டிருக்கேன், அதனால் மூணு கை போட்டிருக்கிறேன். ஓகே மக்களே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது நல்லா கலரி விட்டுக்கலாம். ஒன்று இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பீடாக வச்சுக்கோங்க. தீயை வந்து அடியில் இப்போ வந்து தீயை வந்து பாருங்கள், இந்த அளவு ஸ்பீடாக வச்சுட்டு வ செஞ்சிங்கன்னா தான் சீக்கிரம் குக்கிங் ஆகும். பாருங்கள், கடையில் வந்து டக்கு டக்கு டக்குன்னு செய்வாங்க, வெந்து வேகம் கொடுப்பாங்க. அப்படி வந்து சாப்பிட்றது ஏதோ சாப்பிட்லாம், பிரச்சனை இல்லை. நம்ம வீட்டில் செய்வோம், கொஞ்சம் லைட்டாக வெந்து கொடுத்தாலும் தப்பு கிடையாது. இங்கே பாருங்க, எண்ணெயில் போட்டோன்னா முட்டை பாருங்க அப்படியே ரேக்க ரேக்க வந்திருக்கா. அதுக்கு அந்த எண்ணெயில் போட்டு எடுக்கிறது. இந்த எண்ணெயில் போடும்போது, முட்டை எண்ணெயில் போடும்போது அந்த எண்ணெயில் முட்டை கலக்கும்போது டேஸ்ட் கிடைக்கும். அந்த நூடுல்ஸ் வந்து டேஸ்ட் கிடைக்கும். அதுக்காக தான் மெயினாக போடுறோம். ஓகே, இப்போ வந்து நம்ம அந்த மசாலா போட்டுக்கலாம். அந்த நூடுல்ஸ் கூட வந்த மசாலா வந்து பாருங்கள், நான் ஒரு பேக்கெட் தான் போடுறேன், போதும். இது டேஸ்ட்டுக்காக தான் லைட்டாக போடுறது, வேறு ஒன்றும் இல்லை. இது வந்து கெடுதல் உடம்புக்கு. அதனால் இதெல்லாம் வந்து அதிகமாக போடாதீங்க. டேஸ்ட்டுக்காக தான் நான் ஒரே ஒரு பேக்கெட் போட்டிருக்கேன். இது நல்லா கலக்கி விட்ருங்க. ஓகே, கலக்கி விட்டுட்டு நம்ம கறி மசாலா போட்டுக்கலாம்.
அது ம்
லைட்டாக பார்த்துக்கங்க, போதும், ரொம்பலாம் வேண்டாம். சும்மா ஓரளவு போட்டிங்கன்னா போதும். ரொம்ப போட்டிங்கனாலும் உங்களுக்கு இதாயிரும். என்னென்னா காரம் அதிகமாக வந்துடும், மசாலா அதிகமாக இருந்துச்சுன்னா சாப்பிட்றதுக்கு என்ன மாதிரி இருக்கும். இன்னொன்று மக்களே, நம்ம தக்காளி சாஸு கடையில் வாங்கி போடுறத விட இங்கே பாருங்கள், உங்களுக்கு காரம் வேணும்னா சோயா சாஸ் பதிலாக காரம் வேணும், சோயா சாஸ் ஊற்றிக்கிங்க. சோயா சாஸ் எங்ககிட்ட இல்லாதனால சோயா சாஸ் நான் போடலை. வேணால் ஒரு ரெண்டு மூடியோ ஊற்றிக்கலாம். மூணு பேக்கெட்டுக்கு ரெண்டு மூடி ஊற்றிக்கிங்க. இங்கே பாருங்க, சோயா சாஸுக்கு நான் சோயா சாஸ் வந்து பார்த்தீங்கன்னா நான் எங்கள்கிட்ட இல்லாதனால சோயா சாஸ் நாங்கள் ஊற்றலை. ஏன்னா சோயா சாஸ் கண்டிப்பாக போட்டிங்கன்னா டேஸ்ட் கிடைக்கும். சோயா சாஸ் எங்கள்கிட்ட இல்லை. உங்களுக்கு வந்து ஒரு பேக்கெட்டுக்கு ஒரு ஒரு ஸ்பூனோ ஒன்றரை ஸ்பூனோ ஊற்றிக்கலாம். நான் சோயா சாஸ்னால சோயா சாஸ் ஊற்றலை. ஓகே, இங்கே பாருங்க, நான் தக்காளி சாஸ் மட்டும் தான் ஊற்றுறேன். இந்த மாதிரி ஒரு ரெண்டு தக்காளி போட்டு நல்லா நைஸாக அரிஞ்சு வச்சுருக்கிறேன். இது வந்து ஊற்றி பாருங்கள், ஒரு கிண்டு கிண்டிக்கலாம். நீங்கள் வந்து கடையில் போய் வாங்கி தக்காளி சாஸ் ஊற்றுறதுக்கு பதிலாக வீட்டில் கூட போய் அரைச்சிக்கலாம். மட்டும் போட்டு அரைச்சிருக்கிறோம். பாருங்கள் மக்களே, இது வந்து கடை கடை ஸ்டைலில் பண்ணலான்னு நினச்சா நம்ம கடை ஸ்டைலில் பண்ண முடியாது. நம்ம செய்கிறது வீட்டு ஸ்டைல் முறை. இப்போ வந்து நல்லா பச்சை வாசமெல்லாம் போகிற அளவு நல்லா வணக்கிங்க. ஓகே, இப்போ வந்து தேவையான உப்பு போட்டுக்கங்க. உப்பு செக் பண்ணி பார்த்துக்குங்க, உப்பு எவ்வளோ கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்குங்க. உப்பு வந்து தேவையான அளவு நான் போட்டுக்குங்க. சிக்கன் மசாலா இல்லையா?
ம்
வந்து உப்பு வந்து நம்ம தேவையான அளவு உப்பு போட்டாச்சு பார்த்துக்குங்க. சிக்கன் மசாலா இருந்தால் சிக்கன் மசாலா போட்டுக்கலாம். ஆனால் எங்ககிட்ட சிக்கன் மசாலும் இல்லை மக்களே. இருக்கிறத வச்சு வீட்டில் என்ன இருக்குதோ அதை வச்சு தான் செய்கிறோம். அதுக்காக எதுவுமே இல்லாமல் பண்ண முடியாது. ஏதோ ஏதோ சில இது கிடைக்கலனாலும் அதுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி செஞ்சுக்கலாம். பரவாயில்ல, நம்ம கறி மசாலா போட்டிருக்கோம். அதுன்னு இல்லாமல் நம்ம நூடுல்ஸ் கூட வந்து அந்த மசாலையும் போட்டிருக்கனால நல்லா தான் இருக்குது. ஓகே, ஓகே மக்களே, இது நல்லா பச்சை வாசமெல்லாம் போகணும். கொஞ்ச நேரம் நல்லா இதாகணும், வேகணும். ஏன்னா அப்படியே நம்ம கொடுத்தோம்னா பச்சை வாசம் அடிக்கும். அப்படியே ம நூடுல்ஸ் போட்டோம்னா பச்சை வாசம் வந்துடும். கொஞ்ச நேரம் வேகட்டும், இந்த பச்சை வாசம்லாம் போகட்டும்.
ம் ம்
பார்த்தீங்கன்னா நான் சிக்கன் நூடுல்ஸ் கூட வந்து அந்த மசாலாவே மறுபடியும் இன்னொரு பேக்கெட் வச்சுருந்தேன்லங்க, அதை ரெண்டு பேக்கெட்டை நான் போட்டுட்டேன். ஏன்னா ஃபஸ்ட்டு ஒரு பேக்கெட் போட்டேன், மறுபடியும் இன்னொரு பேக்கெட் போட்டிருக்கிறேன். எதுக்கு போட்டிருக்கேன்னா எங்ககிட்ட சிக்கன் தூள் இல்லை, அதனால் மசாலா பத்தாதுன்னு சொல்லி பாருங்கள் மறுபடியும் போட்டிருக்கிறேன். இன்னொரு பேக்கெட் எல்லாத்தையும் போட்டுட்டேன். இல்லாதனால தான் போட்டிருக்கிறேன். ஒன்று தெரிஞ்சுக்கங்க, எங்ககிட்ட இல்லை. இல்லைன்னா சிக்கன் தூள் இருந்தால் நான் ரெண்டு பேக்கெட்டும் போட்டிருக்க மாட்டேன். ஏன்னா அந்த சிக்கன் தூள் கறி மசாலா மட்டும் போதும், சூப்பராக தான் இருக்கும். இப்போ நல்லா வணங்கிட்டு இருக்குது பாருங்கள். இந்த நேரத்தில் நம்ம நூடுல்ஸ் போட்டுக்கலாம். இன்னொன்று மக்களே, நூ முட்டை வந்து ஓரளவு நல்லா ஒரு போட்டிங்கன்னா தான் முட்டை நம்ம எவ்வளோ போடுறோமோ அவ்வளோ டேஸ்ட் கிடைக்கும், அது தெரிஞ்சுக்கங்க. இப்போ இந்த எல்லா நூடுல்ஸுமே தூக்கி நம்ம போட்டுக்கலாம். போட்டு நல்லா கிண்டி
ம்
வடசட்டி.
ம்
ம் மக்களே பாருங்கள், நான் வந்து இன்னொரு பெரிய வடசட்டி எடுத்து மாற்றிட்டேன். ஏன்னா நான் கொஞ்சம் அதிகமாக செய்ய பல்காக செய்கிறனால எங்கள் வீட்டில் ஆறு பேர் இருக்கிறோம் குழந்தைங்களோட சேர்த்தி, அதனால் பத்தாது. அதனால் கொஞ்சம் மூணு பேக்கெட் எடுத்து செய்ய வேண்டியதாக இருக்குது. அதனால் வடை சட்டி பத்தலை, சின்ன வடை சட்டியில் வச்சுட்டாங்க எங்கள் ஒய்ஃபு. அதனால் நான் பெரிய வடை சட்டி எடுத்து மாற்றிக்கிறேன் பாருங்க. ஏன்னா நம்ம கலர்றதுக்கு இடம் பத்தாது, நம்ம கலரணும். அப்போ கலரும் போது வெளியே சிந்திரும். அதுக்காக உங்களுக்கு கொஞ்சம் பார்த்தீங்கன்னா இடிக்கும், கலர முடியாது. அதனால தான் நான் முடிஞ்ச அளவு பெரிய வடை சட்டியை மாற்றிட்டேன். பாருங்கள், இப்போ பாருங்கள் ஈஸியாக இருக்குது கலருக்கு. பாருங்கள், இப்படி அடியிலேருந்து எடுத்து எடுத்து போட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த மசாலா அடியில் இருக்கிற மசாலா மேலே கீழே சைடில் எல்லா பக்கம் கலந்து மிக்சிங் ஆகி சூப்பராக வந்துடும் பாருங்கள். இங்கே பாருங்கள், ஆஹா, பார்க்குறக்கே அல்டிமேட்டாக தான் இருக்குது. ஆனால் என்ன, நீங்கள் சாப்பிட முடியாது. எல்லோரும் ஆ காட்டுங்க, வாயில் விட்டு விட்டுறலாம். இல்லை கண்டிப்பாக ஒரு நாள் வாங்க, செஞ்சு கண்டிப்பாக கொடுத்துர்லாம் எல்லா சப்ஸ்கிரைபருக்கும். கண்டிப்பாக நம்ம சேனல்ஸ் ஒரு மேக்ஸிமம் ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர் வந்தால் போதும். கண்டிப்பாக எல்லாத்துக்கும் கண்டிப்பாக நான் ஏதாவது ஒரு சிக்கன் பிரியாணி செஞ்சு போகணுன்னு ஆசை. பார்க்கலாம் எவ்வளோ சீக்கிரம் நிறைவேறுதுன்னு தெரில. இந்த பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வெள்ளை வெள்ளையாக இருக்கக்கூடாது. அந்த மாதிரிலாம் இருந்தால் டக்கு டக்குன்னு அப்படி கிளறி விட்டே இருக்கணும் அந்த இடத்துல எல்லாம். இல்லைன்னா ஒரு பக்கம் மசாலா பிடிச்சி ஒரு பக்கம் மசாலா பிடிக்காமல் இருக்கும். தீ வந்து ஸ்பீடாக வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு பாருங்கள், ஸ்பீடாக வச்சிங்கன்னா தான் நல்லா வேகும், டக்கு டக்குன்னு வேலையாகும். சன்னமாக வச்சிங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ சீக்கிரம் வேலையாகுது. இந்த மாதிரி ஒரு கருத்துணி வச்சு பிடிச்சிட்டு, இல்லை இந்த மாதிரி ஒரு இடுக்கி வச்சு பிடிச்சிக்கிங்க. பிடிச்சிட்டு இப்படி இப்படி கிளறி விட்டே இருங்க. கீழே இருக்கிறது மேலே தூக்கி போட்டுட்டே இருங்க.
ஒட்டுது.
ஆனால் அடி பிடிக்கும், அதனால் சொல்கிறேன். போதும். உப்பு செக் பண்ணிங்க. உப்பு செக் பண்ணிவிட்டு கடைசியாக நம்ம பெப்பர் தூள் போட்டு இறக்குனா சூப்பராக நம்மளுக்கு ஒரு chicken noodles, sorry chicken noodles தான் செய்யலாம், ஆனால் சிக்கன் கிடைக்கல. நம்மளுக்கு ஒரு வெஜ் நூடுல்ஸ் ரெடி. ஓகே, இப்போ உப்பு செக் பண்ணி பார்த்துக்கலாம்
ம்.
மக்களே. நம்ம ரெண்டா ரெண்டு மசாலா போட்டிருக்கோம். அந்த நூடுல்ஸ் கூட வந்து நூடுல்ஸ் கூட வந்த ப அந்த ரெண்டு மசாலா போட்டிருக்கிறோம். அது போக கொஞ்சம் உப்பு போட்டோம். எல்லாம் கரெக்டாக பர்ஃபெக்டாக இருக்குது. உப்பு உப்பு எல்லாம் பார்த்துங்க. அவ்வளோதான் மக்களே. இது ஏன் நான் உனக்கு கொஞ்சம் நேரம் கரெக்டாக சொல்கிறேன்னா, அப்போ தான் அந்த பச்சை வாசம், அந்த மசால் வாசம், அந்த நூடுல்ஸோட ஈரப்பதம் எல்லாம் போய் ட்ரை ஆகும். இப்படி ஆகும்போது அந்த ரோஸ்டாட்டம், அந்த முட்டையெல்லாம் ரோஸ்டாட்டம் வேகும். பாருங்க, தெரியுதுங்களா? இந்த முட்டை கிட்ட எல்லாம் ரோஸ்ட் மாதிரி நல்லா சூப்பராக அப்படியே வெந்து உங்களுக்கு ஒரு சூப்பராக சாப்பிட்றதுக்கு பாருங்கள். நீங்கள் செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி சொல்லு, நீங்கள் முதல்ல ஒரு அளவாக செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி ஸ்வீ அதிகமாக செய்ய வேண்டாம். ஒரு பேக்கெட் வாங்கி செஞ்சு பாருங்கள். சூப்பராக இருந்தால் அப்புறம் உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. ஓகே, அவ்வளோதான் மக்களே. இப்போ ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம பெப்பர் தூள் தூவி விட்டுடலாம். ஓகே, எங்கே
அங்கே மிக்சியில்
பார்த்தீங்கன்னா பெப்பர் தூள் நம்ம வீட்டில் இருக்கிற பெப்பர் தூளே போட்டுக்க நல்லாயிருக்கும்.
வீட்டில் நான் இப்போ அரைச்சது.
இப்போ அரைச்சது இங்கே பாருங்கள், அளவாக போட்டுங்க. குழந்தைங்களுக்கு சாப்பிட்றனால அளவாக போட்டுங்க, போதும். வேணா போட்டுங்க.
நான் வந்துட்டு குழந்தைங்க சாப்பிட்றதுனால நாங்கள் அளவாக போடுறோம் பெப்பர் பொடி.
ஆமாம் மக்களே, அதுங்க வந்து அவங்க வந்து சாப்பிட மாட்டாங்க காரம் அதிகமாக. பாருங்கள், செய்ய செய்ய பாருங்கள், பையன் வந்தாச்சு பாருங்கள். ஏன்னா அவங்களுக்கு பிடிச்ச டிஷ் ரெடி ஆகிட்டு இருக்குது, விடுவாங்களா? ஓகே மக்களே, சூப்பரான டிஷ் ரெடி. வாங்க, இது உங்களுக்கு சர்வ் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். மறந்தாதீங்க, கடைசியாக பெப்பர் தூவினீங்கன்னா தான் டேஸ்ட் கிடைக்கும். அந்த பெப்பரோட வாசம், அந்த முட்டைக்கு போட்டு முட்டை போட்டிருக்கனால பெப்பர்லாம் போட்டிங்கன்னா செமையாக இருக்கும். தூவி விட்டுட்டு இறக்கிட்டுங்க. இந்த மாதிரி ஒரு லைட்டாக ஒரு ரெண்டு கலர் கலரி விட்டு இறக்கிடுங்க. டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். ஓகே மக்களே, இப்போ வாங்க, ரெடி ஆயிடுச்சு. நான் உங்களுக்கு சர்வ் பண்ணிவிட்டு காட்டுறேன். ஓகே, சூப்பரான நம்மளுக்கு ஒரு எக் நூடுல்ஸ் ரெடியாக இருக்குது பாருங்கள். எல்லாம் சாப்பிட்ற குழந்தைங்களாம் ரெடியாக இருக்கிறாங்க. வாங்க சாப்பிட்டு பார்க்கலாம். சாப்பிட்டு பார்த்து எப்படின்னு சொல்கிறேன். வாங்க, நம்ம குழந்தைங்க சாப்பிட்டு பார்த்து எப்படின்னு சொல்லிட்டோம். இப்போ நம்ம சாப்பிட்டு பார்த்துடலாம். ஓகே, இங்கே பாருங்க. மெயினாக என்னன்னு தெரியுங்களா? அந்த மேலே தூவுன அந்த பெப்பர் பொடி தான், அதுதான் டேஸ்ட்டே. இங்கே பாருங்க, எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு பாருங்க. நீங்கள் கடையில் கூட இந்த மாதிரி சாப்பிட முடியுமான்னு தெரில, இந்த டேஸ்ட்டு கிடைக்குமான்னு தெரில. வீட்டில் இந்த மாதிரி செஞ்சு நீங்கள் சாப்பிட்லாம். ஓகே, வாங்க இப்போ நான் சாப்பிட்டு பார்க்குறேன். பாருங்க, இதில் சிக்கன் மட்டும் போட்டு செஞ்சுருந்தா <laughs> உன்னையும் அல்டிமேட்டாக இருக்கும் மக்களே. பட் சிக்கனு போட சிக்கன் போட முடியல. பார்க்குறேன், நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக போட்டு செய்யலாம். வாங்க ஒரு பைட் அடிக்கலாம்.
இப்படி சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். மற்ற மாதிரி டீசெண்டாக சாப்பிட முடியாது. இந்த மாதிரி சாப்பிடுங்க, அல்டிமேட்டாக இருக்கும். வாங்க நம்ம பாப்பா சாப்பிட்டு பாக்க சொல்லலாம் எப்படி இருக்கும். பாப்பா சாப்பிட்டு பாரு எப்படி இருக்கு? சாப்பிட்டு ரசிச்சு ருசிச்சு சாப்பிடணும். உடனே நல்லா இருக்குன்னு சொல்லக்கூடாது, மக்கள் நம்ப மாட்டாங்க. அதனால சாப்பிடு, சாப்பிட்டு டேஸ்ட்டை கண்டு முதல்ல டேஸ்ட்டு சா பார்த்துட்டு சொல்லு. நல்லா ரசிச்சு ருசிச்சு சாப்பிட்டு அதுக்கப்புறம் சொல்லு. நல்லா இல்லைன்னா நல்லா இல்லைன்னு சொல்லிடணும், நல்லா இருக்குன்னா நல்லா இருக்குன்னு சொல்லணும்.
இந்த
சரியா? எப்படி இருக்குது? நல்லா இருக்கா நல்லா இல்லையா?
இந்தடா.
பார்த்தீங்க, குழந்தைங்களும் சொல்லிட்டாங்க. காரமெல்லாம் காரமெல்லாம் எப்படி இருக்குது?
எனக்கு கரெக்டா இருக்குது. எனக்கு கொஞ்சம் காரம் வேணும்.
எனக்கு இதுவோட அது இல்ல.
லைட்டா போதும். இன்னும் கொஞ்சம் காரம்
காரம் வேணுமா?
காரமா இருக்கு.
பார்த்தீங்களா, இந்த காரம் லைட்டாக பெப்பர் போட்டதே காரங்கிறாங்க. அதுக்காக சொல்கிறேன், காரம் லைட்டாக போட்டு, குழந்தைங்க ரொம்ப வேண்டாம், குழந்தைங்க வந்து சாப்பிட்றதுனால அளவாக போட்டுக்கணும். ஓகே, வாங்க நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம். பக்கா வாங்க, அப்படியே எங்கள் ஒய்ஃபு சாப்பிட்டு பார்ப்பாங்க எப்படின்னு சொல்லுவாங்க. எங்கள் ஒய்ஃபுக்கு ரொம்ப பிடிச்சது, ஏன்னா நான் செஞ்சால் ரொம்ப பிடிக்கும். கடையில் கூட இந்த மாதிரி கிடைக்காதுங்குவாங்க. உண்மை சொல்லு பொம்மி, பொய் சொல்லாது. ஏன்னா நம்ம சேனலில் உண்மை தான் சொல்லணும், பொய்யா இருந்தால் பொய்ன்னு சொல்லிடலாம்.
செம்மையா இருக்கு.
நம்ம செய்கிறது வந்து நல்லா இருந்தால் நல்லா இருக்குன்னு சொல்லலாம், நல்லா இல்லையே நல்லா இல்லையே சொல்லிட்டு போயிடலாம்.
ம், செம்மையா இருக்கு.
எப்படி இருக்குது? உண்மையாலுமா?
செம்ம டேஸ்ட்.
அப்படியா?
ம்
ஓகே ஓகே, மக்களும் செஞ்சு சாப்பிட்டோம்.
ம்.
தர்சன் நீ வா சாப்பிடு. எப்படி சொல்லு தம்பி? தம்பி சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லு. பாப்பா நல்லா இருக்குன்னு சொன்னா அவ பொய் சொல்கிறான்னு தோணுது, நீ சொல்லு.
நான் போய் சொல்லுவேன்.
பொய் சொல்லலையா? இல்லை, அப்படிதான் கேட்பேன், எடுக்க முடுக்கா கேட்பேன். ஏன்னா மக்களுக்கு வந்து உண்மை சொல்லணும், நல்லது. அதுக்காக தான் சாப்பிட்டு. இவன் சாப்பிட்ற மாதிரி கை இப்படின்ட்டுருவான்.
இல்ல சாப்பிட்டான்.
சாப்பிட்டியா? எடுத்து மறுபடியும் சாப்பிடு. ஏன்னா இவங்களுக்காக தான் மெயினாக செய்கிறது. சிக்கன் தான் போட்டு கொடுத்து தான் உங்களுக்கு பிடிச்சிருக்கும். அவங்களுக்கு சிக்கன் இல்லை, என்ன பண்ணுறது?
அம்மா
எப்படி தங்கா?
நல்லா இருக்கு.
ஓகே மக்களே, குழந்தைங்க சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டாங்க பார்த்தீங்களா? நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. உங்கள் வீட்டில் இதே மாதிரி ஒரு சூப்பரான நூடுல்ஸ் செஞ்சு சாப்பிடுங்க. கடையில் போய் சாப்பிட்றதோட பாருங்கள், நான் செலவு பண்ணது வேறு.
அண்ணன் சாப்பிட்டான்.
ஒரு ஐம்பது ரூபாய்க்கு முட்டை வாங்கணும், எட்டு முட்டை வந்துச்சு. நூடுல்ஸ் பேக்கெட்டு ஒரு மூணு பேக்கெட்டு வாங்கணும். முப்பது ரூபான்னு போட்டாலுமே இருபத்தேழு ரூபா நூடுல்ஸ் பேக்கெட்டு. ஒரு பேக்கெட் முப்பது ரூபான்னு போட்டிங்கனாலுமே தொண்ணூறுரூவா. ஒரு இரநூறுவாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான பாருங்கள், குடும்பத்தில் ஆறு பேர் சாப்பிட்லாம். மீதி இருந்தால் கூட காலையில் வச்சு குழந்தைங்க சாப்பிடுவாங்க.
அதனால் திருட்ட வீட்டில் சாப்பிட்லாம், உடம்புக்கு கெடுதல் இருக்காது. முடிஞ்சாலும் இந்த மசால் போட்டால் தான் டேஸ்ட் கிடைக்கும். ஏதோ ஒரு நாள் போடுங்க, தப்பு இல்லை. அதிகமாக போட்டு செய்யாதீங்க. அந்த அஜினமோட்டோ போட்டு செய்கிறது தப்பு. தயவு செய்து குழந்தைகளுக்கு கொடுக்குறது பார்த்து கொடுங்க, நல்லா தான் கொடுங்க, நல்லா சாப்பிடுங்க. உடம்பு வந்து ஆரோக்கியம் வச்சுக்கோங்க. இந்த உடம்பு வந்து வச்சுக்கிறது தான் இருக்குது. ஒரு வண்டி வந்து எவ்வளோ தூரம் நம்ம வச்சுக்கிறோமோ வண்டி வந்து நம்மளுக்கு ஓட்டிகிட்டே இருக்கலாம். அந்த வண்டி வந்து நம்ம கரெக்டாக வச்சு மெயின்டைன் பண்ணுறதா இருக்குது. ஆனால் அந்த வண்டி வந்து நம்ம மெயின்டைன் பண்ணலைன்னா வண்டியாக இருக்கட்டும் மனுஷனாக இருக்கட்டும் அவ்வளோதான். அதனால் உடம்பு வந்து இருக்கிற வரைக்கும் கரெக்டாக வச்சு நல்லா சந்தோஷமாக எல்லோரும் வாழுன்னு சொல்லிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் மக்களே. இதே மாதிரி ஒரு நல்ல ஒரு வீடியோ சந்திக்கலாம். பாய் மக்களே.